அந்த மலை வாழ தோப்பு அவன் வந்தானு வருவானோ வராத பூடுவானோ.
சீமா,
ஏனா
எனக்கு யாரு இருக்காங்க?
அந்த ரோடு வாரம் புளியா மாறா ஏறி என் மூக்கல ஜலதோஷம் சிந்தி பார்த்தா எது வரல.
ஜலதோஷத்தை சிந்தி ஆடா பாக்குறேன். இங்க யார் செத்து போட்டா ஒப்பாரி வைக்கிறீங்க
ஆயா ஆயா இப்படித்தானே அதுக்கு முன்னே சேர்த்துட்டாங்கன்னா ஒரு பத்து பேர் சுற்றி நின்று கிடப்பீங்க.
நான் எப்படி சொல்லுவேன்?
இப்போ தாவித்துக்கிற டீ குச்சி வாங்கி கிடக்குறாங்க. காலம் மாறி போச்சு.
சாரு?
நான் எப்படி சொல்லுவேன் ஓயா சீமான்னு?
வாயில தான்மா சொல்லணும்.
வாயில சொல்லுவ, கையில சொல்லுவ.
பரவாயில்ல, சூப்பர் காமெடி சுத்தி அடிக்கிறீங்க பாரு.
நான் வாயை திறப்பணும். நான்
எது கல் அடிக்கிறாங்க.
சுவாமி,
ஆமா சுவாமி,
சாரு
நம்ம அரண்மனை எந்த தேவடியா காலடி எடுத்து வச்சான்னு தெரியல.
நீ தாமா முதல்ல வச்ச குளு குள்ளு போய்ங்க தரேன் மன
அப்போ என் மவனைய செவடியான்னு சொல்ல வர நீ.
நான் சொல்லுங்க விடுங்க.
ஏய், இவ யாரு?
யார் என் போட்டாச்சு
பத்திரம் நம்ம பொண்டாட்டி தான் கூட்டு சொசைட்டாய்
ஏங்க? அது நம்ம ஊர், இது நம்ம மேடை, இது நம்ம கோயில் சொல்றதுலையா?
இந்த விளங்காத.
ஆ ஆ
இது நமதுன்னு சொல்லலாம். மனைவியும் மகனை மட்டும் நமது சொல்லப்படாது.
சரி பிடிச்சி விடுங்க.
இது என்னுடையது, என்னுடைய சொத்து ராய்.
சரி விடு. சரி எந்த இது இந்த
எனக்கு நம்ம பொண்ணு இருக்கல வேலு, அந்த பையனை லவ் பண்றா.
சாரு, ஆமா, எந்த பையனை?
அதாங்க புச்சா வேலை செய்ய ஞாபகம் இல்லை. கதிரவங்க எங்கே பார்த்தாலும் லவ்ங்க. Bus stand love, cinema theatre love, south open love, Thiruvanantha அங்கே லவ். அதுவும் அந்த லவ் அடிச்சு எவுத்துமா சைடு அடிச்சா ஏ பார்த்துங்கிறாங்க. இந்த தலையாட்டினா யாருன்னா தெரிஞ்சு சொல்லிட்டு
அவங்க காசு அவங்கள ஓடிக்க.
இப்படி இப்படி ஐடியா லவ் பண்ணுறதுக்கு ஐடியா பாரு. ஆ சரி கைத்து சுழுக்குன்னு மாதிரி இப்படி அது அவன் தெரிஞ்சுக்கிறான்.
ஏய், எப்படிடா அதெல்லாம்?
அவன் அதுக்கு மேலே பாரு.
இதெல்லாம் எப்படிடா உனக்கு கணக்குடாடி கணக்குடாடி நான் ஏழு கணக்கு பண்ணிடுறடா.
எல்லாம் அப்படித்தான் பார்த்து பார்த்து என்ன பண்ணுறது? பார்த்து பார்த்தா தெரிஞ்சுக்கிறான் எல்லாத்தையும். என்ன பண்ணுறது?
சாரு சாரு, தவறு நம்முடையது இல்ல.
எனக்கு அவ லவ் பண்றா. என் நம்மள அப்ப லவ் பண்ண சொன்னா.
திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போது நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளும், அது முதல் தவறு. அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனம் முடித்திருந்தால் அவள் இப்படி செய்திருக்க மாட்டாள்.
கேரட்டு இது கேரட்டு.
கேரட் இல்லை, பீட்ரூட்.
நீங்க கல்யாணம் பண்ணீங்க ஆசைப்படுறீங்க, ஆனா அவ
ஆ மோ மோ தட்டி சார்
அப்படியா
ஆனா அவ லவ் பண்ற விஷயம் ஊர் உலகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
மொத்த பேரும் தெரிஞ்சிச்சு.
யார் கட்டிப்பா?
அப்படியா
மாப்பிள்ளை கிடைக்காது.
சாரு? இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
நாம
எனது மனைவி இறந்து விட்டாளே மணிமேகலை, அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆ
என் மனைவி இருந்தபோது என் மகளை வளர்ப்பதற்காகவே என் நாட்டிலே தளபதி பட்டத்தை கொடுத்து ஆள வந்தான் என்ற பட்டத்தை கொடுத்து வைத்திருக்கிறேன்.
ஆ ஐயோ
ஏன் என் மைத்துனருக்கு மகளை கொடுத்து விட்டால் போதும்.
ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
என்கிட்ட சொல்லுமா ஒன்றுமே தெரியாது. சரி
ஓகே, அதை நீங்களே பேசுங்க.
ஆமா, அம்மா யாருக்கிட்டும் பேச மாட்டாங்க ஆம்பளை கிட்ட.
ஆள வந்தா ஆம்பளே பார்க்காது.
அண்ணா அந்த
நீராடலாம் என்று சென்றேன். சென்ற இடத்தில் அழைத்ததாக தகவல். அழைத்த காரணம் என்னவண்ணா?
தளபதியாரி, இதுவரை நாம் இருவரும் அரசியல் வாழ்க்கை வாழ்ந்து இனியதோர் புதியதோர் பாதைக்கு போக வேண்டும்.
புரியவில்லையே சொல்ல மாட்டேன். புரியவில்லை.
உறவு முறையாக பார்க்கின்ற போது உன் அக்கால் பெற்ற மகள் இருக்கிறார் மணிமேகலை,
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி.
அவளை உனக்கு திருமணம் செய்து வைக்க போகிறேன்.
மாமா, உங்களுக்கு என்ன புத்தி வேலைத்து விட்டதா? கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா?
எப்படி இவனுக்கு தெரியும்?
கெட்ட பழத்தை எவனாவது ருசி பார்ப்பானா?
ஏய் பாடியா ஏய் எப்படியா
வேல்விழி ஒரு எச்சில் பட்டக்கடை, அவளை என் தலைமையில் கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டி
தெரியுதா?
நான் தான் போன் பேசுறேன்.
வைத்திருக்கிறோம். மாமா,
பாடி சும்மாவே இருக்காது.
வேல்வெளியார் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை,
ஏதோ பாடி வீழ் போகுது. இந்த பாடிங்க
உன்னுடைய பேச்சை நான் மீற முடியுமா? நீ யார்?
டெட் பாடியா?
என் தாய் மாமனாகிவிட்டார். மணிமேகலை மனம் முடித்த
கை வச்சு உட்காருவான் பாரு. கீழே உட்காருவான், கால் தூக்கி வச்சுக்குவான்.
உன்னுடைய பேச்சை நான் மீற முடியுமா? திருமணம் செய்ய வேண்டும் என்று உன் மனதிலே பெருத்த ஆசை வளர்த்து விட்டாய் மாமா, ஆசை வளர்த்து விட்டாய்.
வச்சா அப்போ நெஞ்சில் கை வச்சுக்கிறானா? ஆ தூக்கு பாரு, முத்தம் கூட கொடுப்பான்.
உன்னுடைய பேச்சை நான் மீற முடியுமா? அப்படி இருக்க தருவாய், இருக்க தருவாயில் மணிமேகலை.
கால் தூக்கி வச்சுக்குவான் பாரு. அதை வச்சுக்கினானா இந்த கால் தூக்குவான் பாரு.
தம்பி ஆளவந்தான் என் மகன் உனக்குத்தான் என்று சொல்லிவிட்டார்.
தூக்குவான், அந்த காலை தூக்குவான் பாரு. ஆ தூக்கிட்டானா முத்தம் கொடுப்பான் பாரு.
இதை கையால நினைத்து நீ சொல்லும் வார்த்தைக்கு செயலாக செய்யும்.
நேற்று தான் நேற்று தான் நாய் காக்கா மேய்ச்சின்னு வந்தாரு.
ஆமா, உன்னுடைய பேச்சை என்னால் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை நான் வேல்விழியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீங்கள்
வேண்டும் என்றால்
நீ தெரியும்
செய்து முடிக்க வேண்டும்.
எப்படி மைத்துனா?
எப்படி தெரியுமா? உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி, உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி இந்த நாடு நகர
எனது மனைவிடி
என்னடா
அனைத்த முப்படை தளபதி ஆளவந்தனுக்கு உயர் சாசனம் எழுதினால் என் அக்கா மகள் உன் மகள் வேள்வி மனதார ஏற்றுக்கொள்கிறேன் மாமா.
அனைத்தும் எழுதினால் போனால் நன்றி கெட்ட வாழ வழியின்றி பல நாட்டை விட்டு விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தான்.
ஆரம்பத்துல அவன் எட்டு வந்துக்கிறான், மல்லாட்டு எடுத்து வந்துக்கிறான்.
என்னாட்டு உனக்கு உண்ண உணவளித்து,
ஏன்
ஏன்
உடுக்க உடை கொடுத்தேன், படுக்க பாய் கொடுத்தேன், போனால் போகட்டும் பதவி
அவனும் வீட்டுக்காரன் இவனும் வீட்டுக்காரன், ரெண்டு பேரும் சண்டை நான் யாரை பாக்குறது?
நீ என்ன பாரு.
கொடுத்தேன். எப்போது என் மகளை என்னை இழிவாக பேசினாய்? இனி என் முகத்தை விழிக்காதே, இனி இந்த நாட்டில் இருக்காதே, போவலியே, போடா வெளியே,
ஏ உசாரா யா உசாரே பாய முகம் உசாரே உசாரா யா உசாரே பாய முகம் உசாரே.
உன்னை உயிரோடு விட்டது என் தவறு.
போடா தரங்கட்ட நாயே. இது ஒரு பழங்காட்டு நரி, உன் சலத்தளப்பு கஞ்சாது. எங்கிருந்து ஓடி வந்த ஓடுகால். ஒரு நாட்டை கொடுத்தால் நாட்டை நீ எப்படி வைத்திருப்ப எனக்கு தெரியும்டா. யாரிடத்து நாட்டை ஒப்படைக்க வேண்டும்?
நீங்க கோவப்படாதீங்க. ஓயாசிவானே போட்டா
என்ன வீரபத்திர சாமி நின்னுங்கிற உக்காரு.
நீங்க கோவப்படாதீங்க.
ஆமா ஆமா. ஐயோ
ரோதனை. நீங்க கோவப்படாதீங்க. உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்கு, உங்களுக்கு தைராய்டு.
ஒன்றரை கிலோ, ரெண்டரை கிலோ, மூன்றரை கிலோ, நாலரை கிலோ. எஜமா உனக்கு நாலரை கிலோ. கீதஜம்மா கீதஜம்மா.
போடா விளங்காதவன். நான் தான் ஒரு மூட்டை மாத்திரை வாங்கி வச்சு உள்ளுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறேன்னா
நீ கவர்மெண்ட் கொடுக்குறான் வாங்கி வச்சுக்கிறேன். ஓட்ட உடனே நீ கூட கேட்டார ஓடி போயிரு.
நான் யாரு? இந்த மணிமாற ஒரு வைர கம்பிடா.
ஐயோ அது கம்பி இல்லைங்க, குண்டு குண்டா இருக்கும்.
வைரத்தை உருக்குனா கம்பி ஆகும்.
என்னங்க இங்க பாருங்களேன், நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க? அந்த ஆளு என்ன பேசிட்டு போனாரு? உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நான் கட்டிக்கிறேன். ஏன் எதுக்கு அவன் சொல்றான்?
ஏன்
இல்ல அது கூட இருட்டான். உன்னை கொல்லணும் ஏன் எண்ணம் உனக்கு?
ஏன்?
உன்னை கொல்லணும்னு எண்ணம் கிடையாது.
ம்
அந்த சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம்.
ஆமா
ஆனா சொத்து யாருன்னா ஏறி வச்சிரு, உன்னை எவனும் கை தோண்டி தோட மாட்டான்.
சொத்து வேலை, சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு,
ஆமாங்க, நீ டீ கலந்து இருந்தா கூட உன் டீ வாங்கி தர மாட்டான்.
ஆனா சொத்தை பூரா உங்கள்கிட்ட எழுதி கொடுத்துட்டு நான் டீ கடையில் போய் டீ கிளாஸ் கழுவுறேன்.
உன் பாதுகாப்புங்க, உன் பாதுகாப்பு அப்படித்தான்.
எப்படி அதெல்லாம்? கண்டே சாரு, நீ யாரு?
மாமா யாரு?
என் மனைவி. டேய், இந்த உடல், இந்த உயிர், இந்த மூச்சு, இந்த ஆவி அனைத்துமே என் மனைவிக்கு சொந்தம்.
ஆவிலாம் வேணாம்.
நாடு ஒரு கேடா.
ஓகே
கண்டே சாரு, இந்த நாடு தானே உனக்கு தேவை.
ஏங்க? ஐயோ எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாங்க,
பாத்தியாடா? டேய் டேய் பாத்தியாடா?
ஓ நம்ம திடீர்னு வேணான்றா?
டேய், அவன் ஆசைப்பட மாட்டாடா.
எனக்கு என்னத்துக்கு அதெல்லாம் எழுதி வைக்கிற சீமா?
அவர் ரொம்ப நேரம் பேசுவாரு.
அந்த சீமா இல்லடா, விளங்காத. ஒரு கணவனை பாசமா சீமான்னு கூப்பிடுவாங்க.
எனக்கு எழுதி வைக்க வேணாம். ஓ அத்தா,
எப்பமா எப்பமா
எதனா அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிரு.
ஓ தமிழ்மா, ஏன் அனாதை ஆசிரமத்துக்கு எழுதுறா? நானே அனாதை தான், எனக்கு எழுதி வை.
டேய், இந்த நாட்டை உங்ககிட்ட கொடுத்தா என்ன நடக்குன்னு எனக்கு தானே தெரியும்.
ஒயின் ஷாப்ல எடுத்து கொடுத்துட்டு அன்னாடிக்கு ஒரு குவார்டர் வாங்கி சாப்பிடு.
அங்க தாண்டா நீ வைப்ப, நீ நீ நாட்டு மக்களை பாதுகாக்க மாட்ட. விளங்காதவன். கண்ணை சாரு, இந்த மனைவி நாட்டை உனக்கு உயிர் சாசனம் நான் எழுதி கொடுக்கிறேன். நான் செத்தவனை காத்திருக்கேன்.
போடு, கையெழுத்து போடு, நீ கையெழுத்து போடு.
மனைவி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் உயிர் சாசனம் யாதனில் எனது மனைவி இளைய மனைவி சாருக்கு இந்த நாடு நகரம் அனைத்து உனக்கு சொந்தம்.
ஆ
இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம். நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்தும் என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
வா, சொத்து விலங்குத்து ஏற்றம் வந்தாலா வச்சு போ.
இப்படிக்கு மணிமாறன். டேய், நீங்க ஆழத்துக்கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலே நுழைவேன்.
ஆ குடு. பாத்தியா, இதே போல தான் சாவரங்களாம் சொத்து வில்லங்கத்தில் எழுதி வச்சிடறாங்க. அவன் கோமன இடம் தான் இருக்கும். அவன் கேஸ் போட்டு ஆளுங்க கிடப்பான். அந்த கேஸில் அந்த கோமன இடமும் போடும். இதுக்கு அவர் ஆளுங்க கிடப்பாரு நாய் மாரி. ஆமா தேவடியா
ஏண்டா புரு ஏய், உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்கு சொந்தமா சேர்த்து போயிட்டு அவர் பொண்ணுக்குன்னு எழுதி வச்சுக்கிறேன்.
மோ நீ கவலைப்படாத, அவரா கிடக்குறேன்னு தெரியாதா?
ஆ ஓ
அதுக்கு தான் ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன். மேல் பேப்பரில் சொத்து விவரம் எழுதிக்குது, கீழ் பேப்பரில் அவர் கையெழுத்து போட்டுக்கிறார்.
ஆ ஆ
மேல் பேப்பர் கீசிட்டு கீழ் பேப்பரில் சொத்து விவரம் எழுதிக்கிறோம்.
ரெண்டு பேப்பர் இருக்குதா?
ஆமாம் பாரு, கீசி பாரு.
காட்டு. ஆமா,
ஆ
நான் என்ன சொல்றேன், அந்த ஆளுக்கு பாலை கொடுத்து படுக்க வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
இங்கே இரு.
ஆ என்னதா மோ படுக்க வைக்காதம்மா.
ஆ
அந்த ஆள் ஏந்தினா சொத்துலாம் எழுதி மறுபடியும் வாங்கிக்குவான்.
சரி.
நான் சொல்கிற மாதிரி செய்.
என்ன?
இது நமக்கு ஓணுமா? ஓணுனாக்கா அந்த ஆள் போட்டல்.
ஐயோ, வயசான கட்டடா, அதே போய் சேர்த்தோம்.
ஆமாம், அது நம்ம கணக்கில் வர யம கணக்கில் வர போட்டல். நீ ஆபத்தால் பார்த்துக்கலாம்.
ஆ ஆடி போனா
போடு. மயக்கம்
ஆடி போன ஆவணி ஆலமை கொண்டாவணி,
ஆடி போனா அவனி கண்ணால பார்த்தா போதும் நீதான் கலை மாமணி.
ஆடி போன ஆவணி ஆலமை கொண்டாவணி.
பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா, பாவாட
சொத்துக்குதா? இதா இடம் காலி அது வந்துரும்.
பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா, பாவாட ஆடி போனா அவனி.
அப்பா இட்டுமா பத்திரமா.
ஒன்னால நான் நேரத்தில் எழுந்தேன், ஒன்னால நான் தூக்கத்தை மறந்தேன், ஒன்னால நான் தூக்கத்தில் கூட சிரிக்கிறேன். வானக்கா நானே கண்டு பார்வையை பார்த்தா வானவில சிறையில் நான் உண்டானே. சேர்ந்து வாழலாமோ படிக்கவா மாட்டு தோல் மேலும், சேர்ந்து வாழலாமோ படிக்கவா மாட்டு தோல் மேலும். உன்னோட வாயண்ட கேடி நீ இல்ல ஜோடி வாழையா காட்டாரு.
ஏய் உட்காருமா, உட்காரு.
அடி படுவாவி, அடி நன்றி கெட்டவளே, மன்னாதி மன்னனை ஒரு நாளை மண்ணுக்கபா நமக்கு அந்த மன்னன் ஒரு எடுத்துக்கார்.
குட்டி.
நான் குடிச்ச
ஆ ஆ
அது உன்னை சொல்லி தவறில்லை. மன்னனா இருந்தவன் மது மருந்தினானே, அது என் முதல் தவறு. திருமண வயதில் மகள் இருக்கின்ற போது உன்னை இரண்டாவது திருமணம் செய்தேனே, அது என் இரண்டாவது தவறு.
சைலண்ட், அமைதியா இருப்பாங்க.
நல்ல குடும்பத்தில் ஏழை பிள்ளையா இருந்தாலும் நீதி வழங்கல பாதாள சிறை வைத்தேனே, அது என் மூன்றாவது தவறு.
ஆமா ஆமா.
நான் செய்த தவறுக்கெல்லாம் ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான். அரசன் அன்று கொன்றால் தெய்வம் நின்று தாண்டி கொள்ளும். நீ மட்டும் எத்தனை காலம் இந்த அரண்மனையில் இருக்க போகிறாய்?
ஏ வாய மூடுறா.
ஏய்,
ஏய்
பாம்புக்கு பள்ளியில விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், இந்த தேவடியாளுக்கு உடல் முழுவதும் விஷம். டேய், இப்ப எப்பேற்பட்டவ தெரியுமா?
தெரியல.
குக்களை விடுத்து கூண்டில அடைத்து மிக்கதார் மஞ்சள் பூசி மிகவன வீசினால் அது குக்கலோ குக்கர்னு வாழ உரைக்கும்.
ஆ ஆ மோ மோ
நன்றி கெட்ட நாயே,
என்னடா கேவன குக்குள் முக்குள்
குக்குல குக்கல்ல
என்னையே எதிர்க்கிறாய்?
டேய் இராண்டா, டேய் இராண்டா,
குக்குலன்னா நாய். உன்னை நாயின்னு சொல்றாரு.
புர்றா அவனை.
டேய்,
ராஜா கந்தல் காலி. ஐயா சொத்துக்குதா? இடம் காலி ஆகுது வாங்க.
நன்றி கெட்ட நாயே, உன்னை நல்லவன் என்று திருமணம் செய்து கொண்டேனே, அதற்கு நீ தந்த பரிசு இதுவா? அது உன்னை சொல்லி தவறில்லை. ஏ நன்றி கெட்டவனே, காலம் முழுவதும் என் அரண்மனையில இருந்து கொண்டு மதுபானத்தை கொடுத்து மதுமயக்கிற தேவடியாலை திருமணத்தை முடித்து வைத்தார்.
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்
கொலை செய்ய துணிந்தவனே, பின்புறமாக பிடித்தவனை கொலை செய்த துணிவன்.
நான் தான் நான் தான் நான் தான்.
டேய், இப்போ நான் உன்னை கொன்று விடுவேன்.
ஏய்
அந்த இனத்திலே பிறந்தவன் நான் அல்ல.
ஆ ஆ
நான் யார் தெரியுமா? மகாபாரதத்திலே மகாவீர பீஷ்மன். தன்னுடைய தந்தைக்காக இன்பத்தையே துறந்தார். சந்திரமன்னனுக்கு பரிமள கஞ்சி என்ற திருமணத்தை முடித்து வைத்தார். அன்று தேவரெல்லாம் பூமாரி போய்தார்கள். எதற்கு தெரியுமா? நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ நினைத்தால் தான் உயிர் போகும் என்று உரைத்தார். அந்த இனத்திலே பிறந்தவன் தான். அற்பாசைக்கும் அரசியலுக்கும் வந்தவனே, டேய், சிங்கம் அமர்ந்த இடத்திலே சிறுநரி அமர்ந்திருக்கிறாய். இந்த உலகத்திலே இதுவரை தர்மம் அழிந்ததாக சரித்திரமில்லை, அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை.
ஏப்பா கொஞ்சம் அமைதியா தான் இருங்களேன்.
ஏய், வாய்மையா வெல்லும், வாய்மையா வெல்லும், அதர்மம் தான் கொல்லும், அதர்மம் தான் கொல்லும்.
ஏதோ ஒன்று அவரே செத்தார், அவரே போய் சுடுகாட்டில் படுத்துக்கினாரு.
நல்லபடியா போய்
பிரச்சனை கிடையாது இனிமேட்டு. சரி அதான் போட்டான்.
அந்த ஆளை கொஞ்சம் கூட்டின்னு வந்துடுறியா?
யார் தளபதி தானே, அவன் எங்கேயும் போய் மா கேணி காட்டில் இருப்பான், நான் போய் கூட்டின்னு வரேன்.
ஆமா. ஆ
சரி இங்கே வாமா, நான் இவ்வளோ வேலை பண்ணல, நீ இந்த நாட்டுக்கு ராணி ஆக போற.
ஆ சரி.
எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் ஏற்று.
எவ்வளோ எவ்வளோ புரியல.
நாலு லட்ச ரூபாய், நாலு லட்ச ரூபாய்.
நன்றி கேட்ட பையா. நேற்று கொடுத்தா நாலு போண்டா, ரெண்டு வாடை, ஒரு கப் காப்பி வாங்கி தரல.
ஓ போண்டா வடக்கா நான் கொலை பண்ணுற அளவுக்கு போனேன். ஓ ஒரு நாலு லட்ச ரூபாய் ஏறுமா.
நாலு லட்சம்
அந்த ஆளுக்கு சரக்கு ஊற்று நானும், படுக்கு போட்டு நானும், கல்யாணம் பண்ணி வச்சு நானு, அது சொத்தி எழுதி கொடுத்து நானு, கொலை கொலை பண்ணது நான். இது வா நாலு லட்சம் ரூபாய்.
என்ன நாலு லட்சம்லாம் கிடையாது, கிளம்புடா.
என்னது?
ஆ
ஆ ஒரு நைட்டுக்கா?
ஓ
இருப்பா, ஒரு நைட்டு போய் வந்துட்டு நான் ஆஸ்பத்திரி போய் பாப்பா இவரு என்ன மெட்ராஸ் ஆஸ்பத்திரி அனுப்பலாம் பார்க்குறாரு.
போதும் பாத்துக்கலாம் போ.
ஏசி ஆஸ்பத்திரி.
போறேன்.
ஓ நாலு லட்ச ரூபா போடுறியா இல்லையா நீ?
ஆடா ஆறு பாடுற தார்காசு மூஞ்சி, அம்மா சமயம் உடுக்கடிச்ச மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி, சின்ன மூஞ்சி.
ஆ ஆ
உனக்கு நாலு லட்சம் ரூபாய் போடா.
ஆ அடி
விற்கிற மாதிரி ஆப்பிள்ப்பா.
வைக்கிற மாதிரி ஆப்பு.
பாத்தியா எவ்வளோ ஒரு நான் இருந்தா எவ்வளோ வேலை செஞ்சேன்?
ஆ,
நாலு லட்ச ரூபா போட மாட்டேனா? என் மூஞ்சி தார்காசு மூஞ்சா? ஏ தேவடியா, உன் சாவு என்னால தான்.
வைக்கிற பாரு. ஆ
ஆனா நான் கொலை பண்ண மாட்டேன். அந்த தளபதி கிட்ட இல்லாதெல்லாம் சொல்லி போட்டு கொடுத்து உன்னை போட வைக்கல நான் கொஞ்சம். அது மட்டும் கிடையாது, பாவம் ஜெயிலு ஒருத்தங்கிறான், அவனை காப்பாத்திட்டு வரண்டான்.
ஆ ரைட்.
செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே காலம் முழுவதும் இப்படி
ஜெயிலிருந்து வரான் பாரு, அவனை காப்பாற்ற போறான்.
நாபுலே நாபுலே, ஓடாதப்பா ஓடாதப்பா ஓடாதப்பா, உன்னை காப்பாத்த வந்துக்கிறேன்.
ஐயா, வேணாம் ஐயா, ஐயா வேணாம் ஐயா, இல்லைங்க,
ஏமா ஓடுற, ஏன் ஓடுற?
பயமா இருக்கு ஐயா உன்னை பார்த்தாலே.
நான் திந்திட்டப்பா, திந்திட்டேன்.
திருந்துட்டியா?
அப்பப்பா அவன் ஆள் இல்லை.
அவன் தளபதியார் எங்க எங்க
அவன் மாமாக்கு அவனுக்கு சண்டை ஆச்சு, சேர்த்துட்டாரு. எங்க போயிட்டான்?
போயிட்டானா?
இப்ப மண்ணை கூட உயிராடு இல்லை, அவரும் செத்துட்டாரு.
ஐயோ என்னாச்சு? யாரு
அந்த சார் தேவடியா கொலை பண்ணிட்டான்.
அவங்க அப்பேர் பட்டாளா?
ஆமா ஆமா, அடுத்தது உன்னை கொலை பண்ண வந்துங்கிறான்.
ஐயா காப்பாத்துங்க ஐயா.
அதுக்கு தான் நான் குறுக்கு வயல் ஓடியான்ட்டேன். நான் ஐயா, நான் குறுக்கு வயல் வந்து உன்னை காப்பாத்துறேன்.
ஆமா,
அவளுக்கு தெரிஞ்சா என் உயிர் எடுத்துருவா.
உன்னையும் கொன்றுடுவாங்க.
ஏதோ உன்னை காப்பாத்துறேன்னு எப்ப நான் பாத்தினா இந்த காப்பாத்துற நன்றிக்காக ஒரு ஐம்பது இட்லி நாற்பது வடை வாங்கி.
ஆமா ஐயா, எப்பவாவது பார்த்தா நன்றிக்காக ஐம்பது இட்லி நாற்பது வடியா ஒரு வேலைக்கா?
ஆமாம்மா, காலையில் மட்டும்பா.
அப்ப மதியம்
ஐயோ அஞ்சு படி அரிசிப்பா, ஒரு அஞ்சு கிலோ ரவைப்பா, அவ்வளோதான் சாப்பிடுவேன்.
நைட்டுக்கு அது பத்தாம நைட்டு
அதுக்கு மேலே நெட்டி கிட்டி கேட்டால் ஒரு அஞ்சு லிட்டர் பால் காசு அப்படியே கொடுத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் எது வேணா அதெல்லாம் வேணாம்.
சரி அதை விடு, அது அப்புறமே
ஒரு மாடு பிடிச்சி கொடுத்துட்டு சொல்லு.
வயிறு
அது அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் எதுவும்.
நீ இலவசமாக லவ் பண்ணியா அன்றாங்க சிறையில் இருக்கிறாங்க, அப்படியே காப்பாற்றின்னு போயிடு.
அவளும் சில போட்டாளா?
நான் நேரம் வச்சோன்னு சொல்கிறேன் வந்துரு.
அப்பா, அந்த பாவியை நல்லவனு உனக்கு நான் திருமணம் செஞ்சு வச்சேன். அந்த நழ வச்சுக்கு நம்ம குடும்பத்தை கூட்டு.
வேல்விழி, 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 என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள் வேல்விழி.
என்னங்க இவ்வளவு நாளா எங்க போயிருந்தீங்க நீங்க? சிறையில் அடித்தாங்களா?
உன்னுடைய முத்தாரத்தை நான் தான் களவாடனேன்னு உன்னுடைய தந்தையே என்னை சிறையில் அடைத்து விட்டார்.
என்னுடைய தந்தை சொன்னாரா?
உண்மைதான். ஆனால் உன்னுடைய தந்தை போய் உயிரோடு இறந்து விட்டார் வேல்விழி.
ஆனா ஐயோ, என்னுடைய அப்பா இறந்துட்டாரா? எப்படி இருந்தாரு? அவருக்கு என்ன ஆச்சு?
அந்த சதிகாரனுடைய சிறிய தாத்தால் கொன்று விட்டார்களா?
அந்த பாவி என்னுடைய அப்பா கொன்னா அவ நல்லா இருப்பாளாவோ?
உண்மைதான்.
என்னங்க
அரண்மனை சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருந்தாய். என்னை காதலிக்கின்ற ஒரே ஒரு காரணத்தினால் இப்படி வாடி வதங்கி கொண்டிருக்கிறாய்.
என்ன செய்யுதுங்க? எல்லாம் காலம் செய்த கோலம் இதெல்லாம்.
விதியின் வசத்தால் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க.
சிறிது கால தலைமறைவாக இருப்போம். கால நேரம் வரும்போது அவர்களை பழித்திருக்கலாம். புறப்பட்டுவோம்.
பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்தோம். மூத்தவர் மணிமேகலை, இளையவர் வாழ வந்தான். வாழ வழியின்றி, உண்ண உணவின்றி, இருக்க இடமின்றி வடநாட்டிலிருந்து தென்னாட்டை அடைந்தோம். ஒரு பகுதியாக மணிவரி நாட்டை அடைந்தோம். மணிவரி நாட்டு மன்னன் அந்த தாந்தோணியம்மன் ஆலயத்தில் தஞ்சம் அடைந்தோம் நானும் என் அக்கா. இந்நாட்டு மன்னர் நகர்வலத்தை முடித்து வந்த தருவாயில் என் அக்கா அழகை கண்டு காதல் மோகம் கண்டு திருமணத்தை செய்து கொண்டான். நாளொரு மேனி பொழுதொரு வண்ண நல்ல முறையில் அரசாட்சி செய்து கொண்டு வந்தான் என் அக்கா நீலாதி. அப்படி இருக்கும் தருவாயில் உடல்நல குறைவால் வேல்விழி என்ற ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார். என் அக்கா மகளை எடுத்து வளர்த்து ஆளாக்கினேன். ஆசைப்பட்டேன், பேராசைப்பட்டு விட்டேன். ஆள் வாரிசு இல்லாத காரணத்தினால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பல திட்டங்களை வகுத்து அனைத்திலும் வெற்றி அடைந்து விட்டேன். இந்நாட்டுக்கு மன்னனாக வேண்டும். கிழட்டு மன்னர் மணிவரி நாட்டை ஆண்டு வர மணிமாறன் மார் மீது எட்டு உதைத்தார். பழிக்கு பழி, வஞ்சத்திற்கு வஞ்சம். விடுவேனோ இல்லை விட்டுத்தான் வைப்பேனா? சாருமதி பார்த்துக் கொள்வார்.
சக்க போடு போடு ராஜா, உன் காட்டுல மழை பெய்யுது, ஏ போயிட்டா என்ன ஆபத்து? ஏ தளபதியா, டேய் என்னடா சோழ காட்டு பொம்மை நின்னுங்க, என்னடா போய் அங்கே வந்து நின்னுங்க, எனக்கு தெரியும் கேணிகள் தான் நிப்புன்னு.
நானா உன்னை பார்ப்பதற்கே எனக்கு கோபம் கோபமாக.
ஏன்டா நான் என்னடா பண்ணேன்?
கிழட்டு மன்னன் எட்டு உதைத்தான் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
டேய் போட்டா அவர் மாமா நீ மச்சான், நீங்க அடிச்சுக்க நாளைக்கு ஒன்னா கூடுங்களா?
நண்பா, உறவு முறைக்கே இடமில்லை.
ஆ என்ன?
நாம் திட்டம் என்ன? இந்த நாட்டை அடைய வேண்டும்.
ஆ
பல திட்டங்களை வகுத்தோம், அனைத்திலும் வெற்றி அடைந்து விட்டோம்.
சரி சரி, அது விடு, மாமா சேர்த்துட்டாரு, அந்த சார் போட்டுட்டா உன்னை கூட்டு நான் சொல்லிக்கிறான்.
சாருமதி, சாருமதி பார்த்தாயா?
ஆ ஆ சரி அதை விடு, வந்து என்ன பண்ண போறேன்
சாருமதிக்கு எவ்வளவு உயிர் என் மீது. இந்நாட்டுக்கு மன்னன் நான்டா.
நீ? அப்ப அது அது என்ன சொல்லுதுன்னா, இந்த நாட்டுக்கு அதான் மகாராணியா, நீ சும்மா பொம்மை மாரி பக்கத்தில் இருக்குமா அப்படின்னு அவ சொல்றா.
அவள் அருகாமையில் இருக்க. நிஜமாவா?
சொன்னாங்க, நீ சும்மா பொம்மை மாதிரி தான் இருக்கணுமா, அவன் கிடக்குறான் டுப்புக்குன்னு.
நிஜமாவா?
ஆ சொன்னால காலா ஆமாப்பா. ஆ கால்
ஆணவக்காரி, பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள்.
ஆ கோய் போய் போச்சா?
சரி, அப்படி என்றால் என் அருகாமையில் உட்கார வைக்க வேண்டும் அவளை.
ஆமா, அந்த பக்கம் அந்த பக்கம் அரைக்கல, இந்த காலம் அரைக்கல ஏறிக்குது. ஆ யாரு? நான் சொன்னேன், நான் சொன்னாக்கா உனக்கு அஞ்சா பச்சா கொடுத்து தெத்துவான்னு சொன்னாக்கா நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்றான். சரி இருந்தா நீ என்ன பண்ணுவ?
நான் காலாளோட வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன், அவள் கரத்தால் செய்யக்கூடியவன்.
நீ காலால் எட்டுனா எனக்கு போதுமே, எப்பா என்ன பண்ணுதா? சரி போ போகலாம்.
புறப்படி, பின்தொடர்ந்தே வருகிறேன்.
ஓடியா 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 ஓடியா.